ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்போ நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
பருவகால பறவை போல தமிழகத்தை வட்டமடிக்கிறார் மோடி என கடுமையாக விமர்சித்திருக்கிறாரே மு.க. ஸ்டாலின்.
அவர் வர்றது ஏன் இவ்வளவு ஒரு பதற்றத்தை ஸ்டாலினுக்கு உருவாக்குகிறது? ஏன் உங்களால மோடியே திரும்பி போன்னு சொல்ல முடியல? கேஜ்ரிவாலை கைது செய்தது செல்லும் என்றார் நீதிபதி. முதல்வர் என்பதற்காக எந்த விதமான சிறப்பு சலுகையும் வழங்க முடியாது என்றும் தன்னுடைய தீர்ப்பில் நீதிபதி கூறியிருக்கிறார். இந்த தீர்ப்பு என்பது இண்டி கூட்டணிக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் விழுந்த ஒரு பலத்த அடி. ஜாஃபர் சாதிக்குடன் தொழில் கூட்டாளியாக இணைந்தது எப்படி என்கிற விவரத்தையும் அமீரிடம் NBC போலீசார் கேட்டனர். கேரளா ஸ்டோரி திரைப்படத்தை திரையிடுகிற வேலையை பல கத்தோலிக்க சர்ச் நிர்வாகங்களே மேற்கொண்டு வருகின்றன.
kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். பருவகால பறவை போல தமிழகத்தை வட்டமடிக்கிறார் மோடி என கடுமையாக விமர்சித்திருக்கிறாரே மு.க. ஸ்டாலின்.
வணக்கம் நண்பர்களே. அவர் இந்தியாவின் பிரதமர். இந்தியாவுக்குள் இருக்கக்கூடிய தமிழகத்துக்கு எப்போது வேண்டுமானாலும் வரலாம், போகலாம். அவர் வர்றது ஏன் இவ்வளவு ஒரு பதற்றத்தை ஸ்டாலினுக்கு உருவாக்குகிறது? அதுதான் எனக்கு ஆச்சரியம். ஒரு பக்கம் சொல்றாங்க பிஜேபினால ஒன்றும் செய்ய முடியாது, எத்தனை தடவை மோடி வந்தாலும் ஒன்றும் ஆகாது, இதெல்லாம் அதுவும் அந்த இளையவர் ரொம்ப சொல்லுகிறார் இந்த மாதிரி எல்லாம். ரைட்டு, அப்படி ஒண்ணுமே ஆகாது, ஏன் பதற்றம்? அவர் எத்தனை தடவை வந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? வந்தா வந்துட்டு போட்டோம். சோ மோடி ஒவ்வொரு முறை வருகிற போதும் ஸ்டாலின் அவர்கள் தன் பதற்றத்தை தன்னையும் அறியாமல் வெளிப்படுத்துகிறார் என்றால் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை, ஒரு இம்பாக்டை மோடி தமிழகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறார் என்று பொருள். சோ ஒரு மோடி இம்பாக்ட் அப்படிங்கிறது தமிழகத்தில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஸ்டாலினுடைய அண்மைக்கால பேச்சுகள் சான்றிதழ் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இல்லைன்னா அவர் இந்த அளவுக்கு பதற வேண்டிய அவசியமே இல்லை. சரி, அதை விட இன்னொன்னு, 2019 மோடி வந்த போது கோபேக் மோடின்னு அவங்க பலூன் வெளியிட்டாங்க, பறக்க விட்டாங்க, பதாகையை உயர்த்தினாங்க, எல்லாம் நடந்தது இல்லை. இந்த தடவை மோடி எதுவுமே கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யல, 29 பைசா தான் தந்திருக்கிறார். அப்புறம் 29 பைசா மோடி, என்னென்ன ஒரு அர்த்தமற்ற கிண்டல் உண்டா எல்லாம் பண்றீங்கல்ல, ஏன் உங்களால மோடியே திரும்பி போன்னு சொல்ல முடியல? இந்த முறை ஏன் தைரியமா உங்களால் சொல்ல முடியும்? என்ன காரணம் அப்படின்னா களத்துல அவ்வளவு பெரிய மாற்றம் நடந்திருக்கிறது. சென்ற முறை மோடியே திரும்பி போ அப்படின்னு சொன்னதை ஏற்றுக்கொள்ள தயாராக தமிழக களம் இருந்தது. ஏன்னா அன்னைக்கு சுச்சுவேஷன் அந்த மாதிரி. மோடிக்கு எதிரான மனநிலை பர்வேசுவா தமிழ்நாடு முழுக்க இருந்தது. சோ அந்த மனநிலையில இவர்கள் சொன்னது எடுபட்டது. இவர்கள் மோடியை திரும்பிப்போ அப்படிங்கிறதுக்கு ஒரு வெகுஜன ஆதரவு இருந்தது. ஆனா இன்னைக்கு அதே போல ஒரு ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணினால் அது பேக் ஃபயர் ஆகும். டிஎம்கே காணாமல் போய்விடும். இந்த தடவை அந்த மாதிரி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அப்படி சொன்னால் இந்த தடவை கம்ப்ளீட்டா டிஎம்கேக்கு எதிராக வாக்குகள் திரும்பும். வரக்கூடிய டிஎம்கேக்கு வரக்கூடிய வாக்குகள் கூட விழாமல் போகும். ஏன்னா இன்னைக்கு களம் பெருமளவு மாறி இருக்கு. மோடி விஷயத்துல தமிழ்நாடு இன்னைக்கு கன்வின்ஸ் ஆகி இருக்கு. மோடி தமிழகத்தின் நண்பர் என்று இந்த தமிழகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம டெய்லி பார்க்க முடிகிறது. இந்த சூழ்நிலையில ஏதாவது ஒண்ணு கிடக்கு ஒண்ணு மோடியை திரும்பி போன்னு சொல்லி வச்சோம்னா அது தேர்தலில் என்ன ஆகுமோ, என்ன விதமான ஒரு பிரதிபலிப்பு உருவாக்குமோ அப்படின்னு டிஎம்கேனாலேயே அசர்டைன் பண்ண முடியல, எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியல. அதனால தான் 2019 தேர்தலில் அவங்க அடாப்ட் பண்ண பல்வேறு ஸ்ட்ராட்டஜிஸை இந்த தடவை கைவிட்டு இருக்கிறார். குறிப்பா ரொம்ப ரொம்ப தீவிரமாக மோடியை தாக்குவது, மோடியை அவமானப்படுத்துகிற அளவுக்கு தாக்குவது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ராட்டஜிலாம் வச்சிருந்தாங்க சென்ற முறை. அது எதுவுமே இந்த தடவை இல்லை. என்னன்னா அப்படி ஏதாவது நடந்து இங்க பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னா அந்த பயம். சோ அப்படி ஒரு பயத்தை மோடியின் வருகை உருவாக்கி இருக்கிறது. அது ஸ்டாலினிடமிருந்தே பிரதிபலிக்கிறது. அதுதான் அல்ல ஆச்சரியம். ஒரு சாதாரண ஒரு டிஎம்கே கேடர் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணா பரவாயில்ல, ஒரு சாதாரண டிஎம்கே நிர்வாகி அதை ரிஃப்ளெக்ட் பண்ணா பரவாயில்ல, ஆனால் அதை தமிழக முதல்வரே ரிஃப்ளெக்ட் பண்ணுகிறார், திமுகவின் தலைவரே ரிஃப்ளெக்ட் பண்ணுகிறார் என்பதுதான் வேடிக்கை. அப்படின்னா பிஜேபி மிகச் சிறப்பாக தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது. ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை, ஒரு பெரிய இம்பாக்டை தமிழக களத்தில் உருவாக்க போகிறது அப்படிங்கிறதுக்கு ஸ்டாலினுடைய அச்சமே ஒரு மிகப்பெரிய சான்றிதழாக அமைந்திருக்கிறது. இல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை உங்களது கேரண்டியாக தருவீர்களா அப்படின்னு ஒரு அர்த்தமற்ற கேள்வியை ஸ்டாலின் முன்வைத்திருக்கிறார். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதெல்லாம் வந்து இந்தி கூட்டணி அவர்களுடைய அஜெண்டா, அவர்களுடைய அது குறிப்பா இப்ப காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் கூட அது இடம்பெற்றிருக்கிறது. எங்கள் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீங்கள் நிறைவேற்றுவீர்களா அப்படின்னு கேட்டா இது என்ன அர்த்தம்? உங்க தேர்தல் அறிக்கையிலையும் உங்க உத்தரவாதமாகவும் நீங்கள் சொன்ன நீட்டை ஒழிப்போங்கிறத இன்னைக்கு வரைக்கும் உங்களால ஒண்ணும் செய்ய முடியல. நீங்க பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கையில என்ன இருக்கோ அதை நீங்கள் நிறைவேற்றினீர்களான்னு கேட்டா அர்த்தம் இருக்கு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது காங்கிரசுடைய அஜெண்டா, டிஎம்கே அஜெண்டா. அதுல டிஎம்கே அஜெண்டான்னு கூட சொல்ல மாட்டேன், அதுல ஒரு சின்ன ஒரு விளையாட்டெல்லாம் இருக்கு, அதெல்லாம் சொல்றேன். ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கறத கான்செப்சுவலாகவே மோடி தீவிரமாக எதிர்க்கிறார். ஜாதிங்கிறதே என்ன அப்படிங்கிறத பற்றின மோடியின் பார்வையே வேறு. அதை வந்து 5 மாநில தேர்தலின் போதே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்தியாவில என்ன விதமான ஜாதிகள் உண்டு? ஏழைகள், விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், இந்த 4 தான் ஜாதி. நீங்கள் சொல்லுகிற ஜாதிங்கிறது வேற.
எந்த ஜாதியை ஒழிப்போம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களோ அதே ஜாதியின் பேர்ல தான் இடஒதுக்கீடு சொல்றீங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறீங்க. அந்த ஜாதியை தொடர்ந்து தக்க வைப்பதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டு வருகிறீர்கள். ஆனால் மோடி ஜாதின்னு பார்க்கிற பார்வையே வேற. அப்படிங்கிறப்போ நீங்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளை எதுக்கு மோடி நிறைவேற்றணும்? அதை நீங்க தானே நிறைவேற்றணும். ஆனால் உங்களுக்கு நன்றாக தெரியும், உங்களால் அதை நிறைவேற்ற முடியாது. ஏன்னா நீங்க மத்திய அரசை பிடிக்க முடியாது, உங்களால் வெற்றி பெற முடியாது, நன்றாக தெரியும். இன்னைக்கு இந்தியால இருக்க ஒரு பச்சை குழந்தைகிட்ட போய் கேட்டா கூட திரும்ப யாரு பிரதமரா வருவார்னா மோடின்னு சொல்லுவாங்க. எந்த கட்சி ஆட்சிக்குன்னா பிஜேபின்னு சொல்லுவாங்க. குழந்தைக்கு கூட தெரிந்த விஷயம். அதனால இவங்க ஆட்சிக்கு வந்து இவர்களுடைய அஜெண்டாவை இவர்களால் நிறைவேற்ற முடியாது என்பது தெள்ளத் தெளிவாக தெரிந்த நிலையில் இவர்களுடைய அஜெண்டாவை நிறைவேற்ற வேண்டும் என்று மோடியிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். இதை காட்டிலும் ஒரு மோசமான விஷயம் என்ன இருக்க முடியும்? அப்படின்னா எந்த அளவுக்கு பரிதாபத்துக்குரிய நிலையில அந்த இண்டி கூட்டணி இருக்கிறது. சரி, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதை வந்து அடிக்கடி ஸ்டாலின் சொல்றப்போ மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், நடத்த உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. எந்த மத்திய அரசு உத்தரவிட்டு நிதிஷ்குமார் பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினார்? இந்த கேள்வியை ஏற்கனவே சீமானும் கேட்டு இருக்கிறார். மாநில அரசே தானே பண்ணுச்சு. அப்படிங்கிறப்போ எதுக்கு அதுல வந்து மெனக்கெட்டு மத்திய அரசு கோர்த்து விடணும்? மத்திய அரசு உத்தரவிட்டால் ஏதோ ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு மத்திய அரசு உத்தரவிடாமல் இருப்பது போன்ற ஒரு தோற்றம். ஒரு மாநில அரசு நினைத்தாலே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திவிட முடியும். இதுக்கு முன்னால சித்தராமையா இதுக்கு முன்னால சீஃப் மினிஸ்டரா இருந்தப்போ கர்நாடகத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினார். நடத்தி அவர் முடிக்கிறப்போ அவர் ஆட்சி முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பிஜேபி ஆட்சி வந்தது. இப்ப இந்த இந்திய கூட்டணியை ஸ்டார்ட் பண்ண டயத்துல, அதுக்கு ஸ்டார்ட் பண்ணது பிள்ளையார் சொல்லி போட்டது நிதிஷ்குமார் தானே. அந்த டயத்துல பீகார் சட்டப்பேரவையில ஜாதிவாரி கணக்கெடுப்பை அவர் தாக்கல் செய்தார். அவர் என்ன மத்திய அரசு பெர்மிஷன் கேட்டு அவர் தாக்கல் செஞ்சாரு. பட் அதுக்கப்புறம் அவரே இப்ப என்டிஏக்குள்ள வந்துட்டா, அது வேற விஷயம். அப்படிங்கிறப்போ உண்மையிலேயே ஜாதிவாரி கணக்கெடுப்புல அத்தனை பற்று அத்தனை ஈடுபாடு இருக்கும்னா ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசின் உத்தரவுக்காக காத்திருக்க தேவையில்லை, அவரே நடத்தலாம். ஒரு மாநில அரசே நடத்த முடியும் என்பதற்கு இரண்டு முன்னுதாரணங்களை நான் இப்போது சொல்லியிருக்கேன். ஒன்னு கர்நாடகம், இன்னொன்று பீகார். அதையே மத்திய அரசு உத்தரவிட்டால் மத்திய அரசு நீங்கள் செய்வீர்களா, ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு உத்தரவிடுவீர்களா அப்படிலாம் இந்த நாடகம்லாம் எதுக்கு? என்னன்னா டிஎம்கேக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்புல அத்தனை ஈடுபாடு கிடையாது.
காரணம் because of, நான் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், because of minorities. தமிழகத்துல மைனாரிட்டிஸ் அவர்களுடைய மக்கள் தொகை என்னவோ அதை காட்டிலும் மிக அதிகமாக எல்லா வாய்ப்புகளையும் பெற்றிருக்கிறார்கள் தமிழ்நாட்டை பொறுத்தளவு. இப்ப இதே இது வட மாநிலங்கள்ல ரொம்ப மோசமான நிலை சிறுபான்மையினர். இங்க சிறுபான்மையினர் வந்து அவர்களுடைய சதவீதத்தை காட்டிலும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அரசு வேலை வாய்ப்புகள் மற்ற எல்லா இடத்துலயும் இருக்காங்க. நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்புலாம் இது பண்ணீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் அம்பலமாக்கிவிடும். அதனால சிறுபான்மையினரை காப்பாற்றுவதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திடவும் கூடாது. ஆனா அது நடத்தாததுக்கு மத்திய அரசே காரணங்கிற மாதிரி அப்படி சுத்தி வளைச்சு ஒரு காரணத்தை உருவாக்கு. மீண்டும் சொல்லுகிறேன், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதை மாநில அரசே முடிவு செய்து நடத்த முடியும். பீகாரில் அதுபோல நடந்திருக்கிறது, கர்நாடகத்தில் நடந்திருக்கிறது. எங்க ஸ்டாலின் நடத்துறாரா பார்ப்போம்.
கெஜ்ரிவாலை கைது செய்தது சரிதான் என நீதிமன்றம் கூறியிருக்கிறதே.
மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்தது செல்லும், இந்த நடவடிக்கை சட்டபூர்வமானது என்று டெல்லி உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்தது. இது கேஜ்ரிவாலுக்கும் இண்டி கூட்டணிக்கும் மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை மார்ச் 21ஆம் தேதி கைது செய்தது. தற்போது அவர் டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். கைது நடவடிக்கையை எதிர்த்து அவரது தரப்பில் கடந்த மார்ச் 23ஆம் தேதி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இது குறித்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை கடந்த 2ஆம் தேதி எழுத்துப்பூர்வமாக விரிவான விளக்கம் தந்தது. 3ஆம் தேதி வழக்கு விசாரணை நடந்தது. கேஜ்ரிவால் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி, மக்களவை தேர்தல் நேரத்தில் உள்நோக்கத்துடன் கேஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீதான குற்றச்சாட்டுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது, எனவே அவரை கைது செய்தது சட்டவிரோதம் என்று வாதிட்டார். அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜு, மதுபான கொள்கை ஊழல் மூலம் திரட்டிய தொகையை கோவா தேர்தலில் ஆம் ஆத்மி பயன்படுத்தி இருக்கிறது. அதற்கான ஆதாரங்களை நாங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறோம். இது தொடர்பான வாட்ஸ்அப் உரையாடல்கள், வருமான வரித்துறை தகவல்கள், ஹவாலா புரோக்கர்களின் வாக்குமூலங்கள் இவை எல்லாவற்றையும் நீதிமன்றத்தில் அளித்திருக்கிறோம். மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் நேரடி தொடர்பு இருப்பதால் தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை நாங்கள் கைது செய்திருக்கிறோம் என்று தெரிவித்தார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்ற நீதிபதி ஸ்வர்ணகாந்தா சர்மா தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை தள்ளி வைத்தார். இந்நிலையில் நேற்று தீர்ப்பு வழங்கினார். தீர்ப்பில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். ஹவாலா புரோக்கர்கள், கோவா தேர்தலில் போட்டியிட்ட ஆம் ஆத்மி வேட்பாளர்கள், வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற சரத் ரெட்டி, ராகவ் முங்தா ஆகியோரது வாக்குமூலங்களை அமலாக்கத்துறை சமர்ப்பித்திருக்கிறது. இந்த வழக்கில் சட்டபூர்வமான நடவடிக்கைகள் முழுமையாக பின்பற்றப்பட்டுள்ளன.
தேர்தல் நேரத்தில் கைது செய்ததாக வாதிடுவதை ஏற்க முடியாது. அவருக்கு எதிராக போதுமான ஆதாரங்கள் உள்ளன. எனவே அரவிந்த் கெஜ்ரிவால் மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஊழல் சதியில் மற்றவர்களுடன் தனிப்பட்ட முறையிலும் ஆம் ஆத்மியின் ஒருங்கிணைப்பாளர் என்கிற முறையிலும் கேஜ்ரிவால் ஈடுபட்டிருக்கிறார் என்பதை அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருக்கிற ஆதாரங்கள் வெளிப்படுத்துகின்றன. எனவே கேஜ்ரிவாலை கைது செய்தது செல்லும் என்றார் நீதிபதி. காணொலி மூலம் விசாரணையை நடத்த வேண்டும் என்ற கேஜ்ரிவாலின் கோரிக்கையை நிராகரித்த நீதிபதி தன்னிடம் எவ்வாறு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதை குற்றம் சாட்டப்பட்டவர், அதாவது அக்யூஸ்டு, தீர்மானிக்க முடியாது என்றார். முதல்வர் என்பதற்காக எந்த விதமான சிறப்பு சலுகையும் வழங்க முடியாது என்றும் தன்னுடைய தீர்ப்பில் நீதிபதி கூறியிருக்கிறார். இந்த தீர்ப்பை எதிர்த்து அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வார்கள் என்று நாம் எதிர்பார்க்கலாம். சோ டோட்டலா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மிகப்பெரிய செட்பேக். இவர் கைதை வச்சு அது ஒரு பெரிய நேஷனல் இஷ்யூ ஆக்கணும் அப்படின்னு இண்டி கூட்டணி ராம்லீலா மைதானத்துல மிகப்பெரிய கூட்டத்தை கூட நடத்தினார்கள். அதற்கு முன்பு வரை அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வந்த காங்கிரஸ் கூட அந்த கூட்டத்தில் பங்கேற்றது. மணீஷ் சிசோடியா அரெஸ்ட் ஆனப்போ ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலை இன்னும் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு காங்கிரஸ் கேட்டிருந்தது. அந்த அளவுக்கு தீவிரமாக அரவிந்த் கெஜ்ரிவாலை எதிர்த்து வந்த காங்கிரஸ் இந்த விஷயத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலை பயன்படுத்தி ஒரு மைலேஜ் எடுப்பதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டது. சோ என்டையர் இந்தி கூட்டணியும் இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கேஸை நம்பிக்கொண்டிருந்தது. இதுல ஏதாவது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் இருக்கும், இதை வச்சு ஒரு நேஷனல் லெவல்ல ஒரு பெரிய இஷ்யூவாக மாற்றலாம் அப்படின்னு. ஆனால் இந்த நிலையில டெல்லி ஹைகோர்ட்டினுடைய தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் இந்தி கூட்டணிக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது. இனிமேல் இவங்க வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க, போய் இந்த தீர்ப்பை வந்து டிஸ்மிஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா நிறுத்தி வைக்கணும், ஏதாவது ஒண்ணு இந்த விதமாக கேட்கலாம். அவங்க எது நடந்தாலும் சரி, இனிமே உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அவங்க ரெண்டு தரப்புக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி அதுக்கப்புறம் விசாரணை நடத்தி அதுக்கப்புறம் ஏதோ ஒரு தீர்ப்பு வரும். சோ அது வரைக்கும் கேஜ்ரிவால் அநேகமா உள்ளதா இருப்பார், வெளியில வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சோ எது இருந்தாலும் இந்த தீர்ப்பு என்பது இண்டி கூட்டணிக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் விழுந்த ஒரு பலத்த அடி, சட்டபூர்வமான அடி என்று நாம் திட்டவட்டமாக சொல்லலாம். அதாவது மோடி வந்து வேண்டுமென்றே பழி வாங்குவதற்காக நடவடிக்கை எடுக்கிறார், எதிர்கட்சியினரியாக குறிவைத்து அவர் நடவடிக்கை எடுக்கிறார். அதாவது அமலாக்கத்துறையும் சரி, வருமான வரித்துறையும் சரி, மோடியினுடைய ஏவலாளி போல மாறிவிட்டது. இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிற நிலையில இப்போ அமலாக்கத்துறை வைத்திருக்கிற வாதங்களை டெல்லி உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. அமலாக்கத்துறை செய்திருப்பது சரி, சட்டபூர்வமானது என்று சான்று வழங்கி இருக்கிறது. சோ இதுல இந்த வழக்கை பொறுத்தவரை விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ் அப்படின்னு எதுவும் கிடையாது அப்படிங்கிறத டெல்லி உயர்நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. சோ மேலும் மேலும் மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். அநேகமா ஒரு ஸ்டேஜில் அரவிந்த் கெஜ்ரிவாலை இந்தி கூட்டணி டிசோன் பண்ணிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து கெஜ்ரிவால் விஷயத்தை பேசி கொண்டிருந்தா அது அவங்களும் சேர்ந்து மாட்டிப்பாங்க. அதோட மட்டும் இல்லாமல் நீதிமன்ற தீர்ப்பு வேற ஒரு டைரக்ஷன்ல வர்றதுனால தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்வது என்பது கடைசியில தன்னுடைய கையை சுட்டுக் கொள்வதற்கு ஒப்பாக மாறிவிடக் கூடும். இந்த விதமாக சுச்சுவேஷன் மாறலாம். அதனால எதுவாக இருந்தாலும் சரி, இப்ப வந்திருக்கிற தீர்ப்பு என்பது ஒரு பலத்த அடி, இந்தி கூட்டணிக்கு அடி, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் அடி.
இயக்குனர் அமீர் வகையாக மாட்டிக்கொண்டு விட்டார் போல் தெரிகிறதே.
நிச்சயமாக போதைப் பொருள் கடத்தல் விவகாரம் தொடர்பாக ஜாஃபர் சாதிக், திரைப்பட இயக்குனர் அமீரின் வீடுகள், ஹோட்டல் அதிபரின் அலுவலகம் உள்பட சென்னையில் 25க்கும் மேற்பட்ட இடங்களில் நேற்று, அதாவது திங்கட்கிழமை, அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். இதில் பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. உணவுப் பொருள் ஏற்றுமதி என்கிற பெயரில் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்தி கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் வரைக்கும் வருமானம் ஈட்டிய குற்றச்சாட்டில் தமிழகத்தைச் சேர்ந்த 3 பேரை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் டெல்லியில் பிப்ரவரி 24ஆம் தேதி கைது செய்தனர். இதற்கு மூளையாக செயல்பட்டது திரைப்பட தயாரிப்பாளரும் DMKயின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளருமான ஜாஃபர் சாதிக் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து DMKயிலிருந்து சாதிக் நீக்கப்பட்டார். தலைமறைவாக இருந்த ஜாஃபர் சாதிக் மார்ச் 9ஆம் தேதி டெல்லியில் கைது செய்யப்பட்டார். அவரை டெல்லி NBC போலீசார் காவலில் எடுத்து விசாரித்தனர். பின்னர் சென்னைக்கு அழைத்து வந்தும் விசாரணை நடத்தினர். பின்னர் அவர் மீண்டும் டெல்லிக்கு அழைத்து செல்லப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவரது வாக்குமூலம் மற்றும் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில் அவரது ஆப்த நண்பரும் தமிழ் திரைப்பட இயக்குனருமான அமீருக்கு சம்மன் அளிக்கப்பட்டது. அதன்படி டெல்லி ஆர்கேபுரம் 1வது செக்டாரில் உள்ள NBC தலைமை அலுவலகத்தில் கடந்த 2ஆம் தேதி அமீர் ஆஜரானார். அவரிடம் 12 மணி நேரத்துக்கும் அதிகமாக விசாரணை நீடித்தது. அவர் அளித்த பதில்கள் வாக்குமூலங்களாக பதிவு செய்யப்பட்டன. பின்னர் அவர் சென்னை திரும்பினார். தேவைப்பட்டால் மீண்டும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று அதிகாரிகள் ஏற்கனவே கூறியிருந்தனர்.
இந்நிலையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கான வங்கி பரிவர்த்தனை, வாங்கப்பட்ட சொத்துக்களுக்கான ஆவணங்களுடன் டெல்லியில் உள்ள NBC அலுவலகத்தில் ஏப்ரல் 5ஆம் தேதி ஆஜராகுமாறு அமீருக்கு NBC போலீசார் மீண்டும் சம்மன் அனுப்பினர். ஜாஃபர் சாதிக்குடன் தொழில் கூட்டாளியாக இணைந்தது எப்படி என்கிற விவரத்தையும் அமீரிடம் NBC போலீசார் கேட்டனர். ஆனால் விசாரணைக்கு ஆஜராக அவகாசம் தருமாறு NBC பிரிவுக்கு அமீர் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதற்கிடையே போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் நடந்திருக்கும் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் அமீருக்கும் தொடர்பு இருக்கலாம் என்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் சென்னை சேத்துப்பட்டில் உள்ள அமீரின் வீட்டிலும் தியாகராய நகரில் உள்ள அவரது அலுவலகத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று காலை சோதனை நடத்தினர். அப்போது பல முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினர். சாந்தோமில் உள்ள ஜாஃபர் சாதிக் வீட்டிலும் சோதனை நடத்தப்பட்டது. இங்கு NBC அதிகாரிகள் ஏற்கனவே சோதனை நடத்தி வீட்டை சீல் வைத்திருந்தனர். டெல்லி பாட்டியாலா ஹவுஸ் நீதிமன்ற உத்தரவின்படி கடந்த 6ஆம் தேதி தான் அந்த சீல் அகற்றப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை சாஸ்திரி நகரில் உள்ள பிரபல ஹோட்டல் உரிமையாளரின் வீடு, அவரது அலுவலகம், புரசைவாக்கத்தில் உள்ள ஒரு ஹோட்டலிலும் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். இந்த ஹோட்டலில் ஜாஃபர் சாதிக் ஒரு பங்குதாரர் என்று கூறப்படுகிறது. பெரம்பூரில் ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்புடைய 3 பேரின் வீடுகளிலும் சோதனை நடத்தப்பட்டு சில ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. இவ்வாறு சென்னையில் நேற்று ஒரே நாளில் 25க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடந்துள்ளது. இது பற்றிய அதிகாரபூர்வ தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை. அடுத்த கட்டமாக இன்னும் பல இடங்களில் சோதனை நடத்த அமலாக்கத்துறை திட்டமிட்டிருக்கிறது. 2000 கோடி ரூபாய் போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் இதுவரை டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு விசாரணை நடத்தி வந்தது. இப்போது அமலாக்கத்துறையும் அந்த விசாரணையில் பங்கேற்க தொடங்கி இருக்கிறது என்பது ஒரு முக்கிய திருப்பமாகும். இன்னும் அடுத்தடுத்து நிறைய சோதனைகளும் அடுத்தடுத்து நிறைய ஆவணங்களும் கைப்பற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தி கேரளா ஸ்டோரி திரைப்படம் மீண்டும் கேரளாவில் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறதே.
அதாவது கேரளா ஸ்டோரி திரைப்படத்தை திரையிடுகிற வேலையை கேரளத்தில் இருக்கக்கூடிய பல கத்தோலிக்க சர்ச் நிர்வாகங்களே மேற்கொண்டு வருகின்றன. சில கேரளா ஸ்டோரிங்கிறது என்ன அப்படின்னா, கேரளத்தில் இருக்கிற ஒரு பெண்ணு இஸ்லாமியராக மதமாற்றம் செய்யப்பட்டு காதலித்த காரணத்தினால, அந்த ஒரு முஸ்லிம் ஆடவரை கரம் பிடித்த காரணத்தினால இஸ்லாமியராக மதமாற்றம் செய்யப்பட்டு கடைசியில பயங்கரவாதியாக மாறுவதை சித்தரிக்கக்கூடிய படம். அது ஆக்சுவலா உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு படம். இந்த படத்தை இன்றைக்கு கேரளால பல இடங்கள்ல சர்ச்சு நிர்வாகங்கள், அந்தந்த மறைமாவட்ட நிர்வாகங்களே திரையிட்டு வருகின்றன. என்ன காரணம்? ஆக்சுவலா இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய கேரளத்துல இருக்கிற கிறிஸ்தவ பெற்றோர்கள், கிறிஸ்தவ பெண்களே லவ் ஜிஹாத் அபாயத்தை எதிர்நோக்கி உள்ளனர். இது பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்விதமாக திரையிடப்படுகிறது. 2021 செப்டம்பர்லேயே ஜோசப் கல்லரங்காடு அப்படிங்கிற ஆர்ச் பிஷப் இந்த லவ் ஜிஹாத் தொடர்பாக கிறிஸ்தவ பெற்றோர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார். நீங்க என்னமோ இங்க இருக்கக்கூடிய லவ் ஜிஹாத் பிரச்சனை இந்து பெண்களுக்கு மட்டும்னு சொல்லிடாதீங்க, நினைச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது விரிவடைந்து வருகிறது. நம்முடைய கிறிஸ்தவ பெண்களும் இந்த லவ் ஜிஹாத் வலையில் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ஒரு சில இடங்கள்ல அந்த மாதிரி சம்பவம் நடந்துருச்சு. அதனால பி கேர்ஃபுல், ரொம்ப கவனமாக இருங்கள் அப்படின்னு சொல்லி ஜோசப் கல்லரங்காட் 2021 செப்டம்பரிலேயே சொன்னார். அப்போ அது உடனே வழக்கம் போல இந்த வாக்கு வங்கி அரசியலை நடத்தக்கூடிய காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்டுகள் அதற்கு பெரிய எதிர்ப்பெல்லாம் தெரிவித்தார். எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு. அதுக்கு ஜோசப் கல்லரங்காட் சொன்னார், நான் ஒரு கிறிஸ்தவ ஃபாதர், ஒரு ஆர்ச் பிஷப், நான் என் கடமையை செய்யறேன், என்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த வட்டத்துக்குள்ளேயும் இந்த லவ் ஜிஹாத் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத நான் ஆசைப்படுறேன். என்னுடைய கத்தோலிக்க மக்கள் வேற்று மதத்துக்கு போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், நான் சொல்றேன். அப்படி நடக்கலைன்னு சொல்ல முடியுமா? அதுக்கு ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஆர்கியூ பண்ணியிருக்கிறார். அந்த விதமா அப்போ அவர் சொன்னப்போ அவரை நேரில் பார்த்து தன்னுடைய வாழ்த்துக்களை கேரளத்தினுடைய பிஜேபி தலைவர் தெரிவித்துக் கொண்டார். இதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ கேரளத்துல லவ் ஜிஹாத் கொஞ்சம் அதிகமாகி கொண்டிருப்பதாக கேள்விப்படுகிறோம். இந்த லவ் ஜிஹாத்ல இஸ்லாமியர் அல்லாத எல்லா விதமான பெண்களுக்குமே அந்த ஆபத்து இருப்பதாக உணரப்பட்டிருக்கிறது. ஒரு டயத்துல இந்து பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இருந்த ஒரு ஆபத்து இன்றைக்கு அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ பெண்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க சர்ச்சிலேயே அந்த கேரளா ஸ்டோரி திரைப்படத்தை திரையிட்டு காட்டி தங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல முயற்சி, ஆரோக்கியமான முயற்சி. நன்றி, வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.